நீங்க வேற வழியே இல்ல கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க ரொம்ப மோசமா இருக்கு வரேன் வரலாம் யார் சொன்னாலும் கேட்காதீங்க எல்லாரையும் வலுக்கட்டாயமா வெளியேத்துங்க மக்களை உடனடியா வெளியேற்றுங்க மிக பெரிய ஆபத்து வரப்போகுது என விஏஓவிடம் தூத்துக்குடி கலெக்டர் பதற்றத்துடன் பேசும் ஆடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது சென்னையை தொடர்ந்து தற்போது தென் மாவட்டங்களில் அதிகனமழை பெய்து வருகிறது தூத்துக்குடி திருநெல்வேலி கன்னியாகுமரி உள்ளிட்ட இடங்களில் பெய்த வரலாறு காணாத மழையால் ஊரே வெள்ளக்காடாகி மக்கள் தத்தளித்து வருகின்றனர் வெள்ள நீரில் ஊரே மூழ்கி கிடக்கும் காட்சிகள் இணையத்தில் வெளியாகி பதைக்க வைக்கிறது மேலும் குளங்கள் அணைகள் உள்ளிட்ட நீர்நிலைகள் நிரம்பி வழிந்து குடியிருப்பு பகுதிகளில் வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது கனமழை பெய்யும் என வானிலை மையம் விடுத்தாலும் இதைத் தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் கிராம மக்களை உடனடியாக வெளியேற்ற கோரி பதற்றத்துடன் பேசும் ஆடியோ வெளியாகியுள்ளது அதில் பெரிய ஆபத்து வரப்போகுது மக்கள் எல்லாரையும் உடனடியாக வெளியேற்றுங்க வரமாட்டேன்னு சொன்னாலும் வலுக்கட்டாயமா வெளியேற்றுங்க என கலெக்டர் ஆதங்கத்துடன் பேசும் ஆடியோ தற்போது வைரலாகி வருகிறது ஹலோ சார் வணக்கம் சார் வணக்கங்க உங்களுக்கு வந்து தாமிரபரணி ரிவர் ஓரமா எத்தனை வில்லேஜ் வருது ஒரு பதினஞ்சு வில்லேஜ் வருது சார் பதினஞ்சு வில்லேஜ் வருதா எவ்வளவு தூரத்தில் இருக்கும் சார் எல்லாம் ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டருக்குள்ள சார் எல்லாரும் எல்லாரும் வெளியே வந்துடணும் ஆ சரி வில்லேஜில் இருக்கிற உங்களுக்கு சிவ கவுண்டர் தாசர் ஏதாவது சொன்னாரா நான் சொன்னேன் இல்லையா சார் ஒன்றும் சொல்லுங்க சார் வேற வழியே இல்ல நீங்க வந்து அங்க வந்து இதுவரைக்கும் நம்ம அதிகபட்சமா எவ்வளவு ரிலீஸ் பண்ணிருப்பாங்க ஐம்பதாயிரம் ரிலீஸ் பண்ணிருப்பாங்க இப்ப வந்து இப்போ வந்து ஒரு லட்சத்துக்கு மேல வரப்போகுது சரிங்க சொல்லுங்க சரிங்க சார் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க சுச்சுவேஷன் ரொம்ப மோசமா இருக்கு சரிங்க சார் சரிங்க சார் வரேன் வரலன்னா யார் சொன்னாலும் கேட்காதீங்க எல்லாரையும் வலுக்கட்டாயமா ஏத்துங்க சரிங்க சார் சரிங்க சார் எல்லாரையும் நீங்க இவர் என்ன மகளிர் திட்டம்லயும் இருக்கேன் ஏடி பஞ்சாயத்துக்கிட்ட தலைவர் வார்டு மெம்பர் எல்லாம் சொல்ல சொல்லி என்ன வண்டி எல்லாம் கூப்பிட்டு போய் எல்லாரையும் அந்த கிராமத்தை ஃபுல்லா வீட பூட்டிட்டு வெளியில வந்துரு சொல்லுங்க சரிங்க சார் நீங்க அப்புறமா எங்க ரிலீஃப் சென்டர் போட்டு போறது என்ன சாப்பாடு போடுறதுங்க சார் சரிங்க சார் இப்ப நம்ம டாப் ப்ரையாரிட்டி வந்து உயிரை காப்பாத்துறதுதான்

மழைனால கிடையாது டேம்ல இருந்து தரந்த தண்ணி நீர் சொல்லிருங்க சரிங்க சார் சரிங்க சார் ரைட் கொஞ்சம் இமிடியட்டா சரி உடனே ஆக்ட் பண்ணுங்க சரிங்க தேங்க்யூ சார் டைம் இல்ல கொஞ்சம் சரிங்க சார் சரிங்க குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேதுகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்